تعالى وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. அன்பான சகோதரர்களே, இன்று நான் பேச போகும் தலைப்பு விலங்குகளை போல வாழ்வோம். இந்த பேர் கேட்கும்போது நமக்கு தோணும், விலங்குகளை போல வாழுதுன்னா எப்படி, நம்ம விலங்குகளை மாதிரி மாறணுமா அப்படின்னு. ஆனால் இல்லை, இந்த தலைப்போட உண்மையான பொருள் வந்து விலங்குகிட்டேருந்து நம்ம நல்ல விஷயத்தெல்லாம் கற்றுட்டு நம்மளோட வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது தான். அல்லாஹ் சொல்கிறான், விலங்குகளும் சமமா சமமாக சமூகமாக ஒழுங்காக தான் வாழுது. ஆனால் மனுஷனுக்கு அந்த புரிஞ்சுக்கிற உணர்வு, நியாயம் எல்லாத்தையும் கொடுத்திருந்தும் கூட அவன் ஒழுங்காக வாழ் வாழலை அப்படின்னு நல்லா சொல்கிறான். தேனி ஒரு சிறிய உயிர் தான், ஆனால் அது எவ்வளோ ஒழுங்காக வாழுது. அது எந்த பூமியிலிருந்து தேன் எடுக்கணும்னு தெரிஞ்சு பிறரோட பூமிக்கு கூட தீங்கு செய்ய மாட்டேங்குது. அல்லாஹ் கூட ஒரு சூறாவை நஹ்லன் என்று பேர் வச்சிருக்கான். அதுதான் தேனி சூறா. நம்ம தேனியை போல நம்ம வாழ்க்கையில் ஒழுக்கத்தோட அமைதியாக பிறருக்கு பயன் தரும் வாழ்க்கையை வாழணும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, முஸ்லீம் முஸ்லீம்ங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லது செய்யும் வர அல்லாஹ் உங்களுக்கு நல்லது செய்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போலாம் நிறைய பேர் மற்றவங்களுக்கு நல்லது செய்கிற செய்கிறதுக்காக பதிலாக தீங்கு தான் நிறையா செய்கிறாங்க. ஆனால் தேனியை போல் நம்ம மெல்லிய பயனுள்ள தருணம் தருணம் நிறைந்த மனிதர்களாக இருக்கணும். எறும்பு சின்னதாக ஆனால் சின்னது தான், ஆனால் அது ஒரு ஒற்றுமையை பாருங்கள். ஒரு எறும்பு உணவு பார்த்துச்சுன்னா தனியாக சாப்பிடாம மற்ற எறும்புக்கும் தகவல் தகவல் அனுப்பி அதெல்லாம் வரிசையாக ஒன்றுக்கு ஒன்றா தடையில்லாமல் வேலை செய்யும். இது நம்ம சமுதாயத்துக்கு பெரிய பாடம். இன்றைய மனுஷன் தனிநபராக, அதாவது அவங்களோட தேவைக்கு மட்டும்தான் ஓடுறாங்க. நாய் ஒரு வகையில் மனுஷனுக்கு மிக நெருக்கமானது விலங்கு. அது அதனுடைய எஜமானை மறக்கவே மறக்காது. அதுக்கு உணவு கொடுத்தவங்களையும் ஒரு நா ஒரு நாளும் அது வாழ்க்கையில் நல்ல நன்றியோடு இருக்கும். நாம் நன் நம்ம பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் அல்லாஹுக்கும் நன்றியோடு இருக்கணும். ஒட்டகம் பாலைவனத்தில் வாழுது, தண்ணீர் இல்லாமல் பொறுமையோடு தாங்கி கொள்ளுது. அதே போல் நாமும் வாழ்க்கையில் சோதனைகளை வரும்போதும் பொறுமையோடு இருக்கணும். அல்லாஹ் நமக்கு அந்த பண்கள் ஒட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பூனைக்கு கருணை காட்டியவங்க. ஒரு பெண் பூனைக்கு தண்ணி தராமல் அதை அடைச்சி வச்சனால நரகத்துக்கு போனான் என்று ஹதீஸ்லேயே வந்திருக்கு. அது மாதிரி ஒரு மனுஷன் தாகப்பட்ட நாய்க்கு தண்ணீர் கொடுத்தனால சொர்க்கத்துக்கு சென்றான். இஸ்லாம் நமக்கு விலங் இஸ்லாம் விலங்குகளுக்கும் நியாயம் சொல்லுது. ஒரு உயிரை காயப்படுத்தினா ஒரு உயிரை காயப்படுத்தினா கூட அதன் கணக்கை அல்லாஹ் கேட்பான். அதனால நாம கருணையோட வாழணும் அப்படின்னு. இஸ்லாமிய வரலாற்றில் குதிரை ஒரு முக்கியமான பங்கு விகி வகித்தது. அது போரில் துணிச்சலோட உரிமையாளர்கிட்ட கட்டளையை பின்பற்றுது. அது நம்பிக்கையையும் தைரியத்தையும் காட்டுது. இப்போ நமக்கு தேவை குதிரையின் தைரியம் தான். அல்லாஹின் வழியில நிலைத்திருக்கணும். மனம் சோதனை வந்தாலும் பயம் வந்தாலும் நாம பின்னடையக்கூடாது. குரான்ல அல்லாஹ் சொல்றான், அம் தஹ்சபு அன்ன அக்ஸரஹும் யஸ்மஊன அவ் யா யஅகிலூன இன்ஹும் இல்லா கான அன்ஆமி பல்ஹும் அலல்லு சபீலா. அவர்களின் பெரும்பாலர்கள் கேட்கிறார்கள் அல்லது அறிவு செலுத்துகிறார்களா என்று நீ நினைக்கிறாயா? இல்லை, அவர்கள் மாடுகள் போல உள்ளவர்கள், மாறாக அவர்கள் அதைவிடவும் அதிக வழி தவறியவர்கள் அப்படின்னு நல்லா குரான்ல சொல்றான். காஃபிர் அவனோட சகோதரனை கொன்னுட்டான். அது பிற அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பி அவனுக்கு புதைக்க கற்றுக் கொடுத்தான். இது நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம் வந்து நம்ம தவறுகளை செய் சரி செய்யறதுக்காக கற்றுக் கொ கற்றுக் கொடுக்கறது தான். அல்லாஹ் நமக்கு அந்த பண்புகளை வழங்குவானாக. நம்ம இதயத்தில் விலங்குகளைப் போல சுத்தமாகவும் கருணையும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கட்டும். நம்ம வாழ்க்கையில மனுஷ உருவத்துல விலங்குகளையும் நற்குண நற்குணங்களையும் அழகான அமைக்கட்டுமாக. நாம ஒவ்வொருவரும் தேனீயின் ஒழுக்கமும் எறும்பின் ஒற்றுமையும் நாயின் விசுவாசமும் ஒட்டகத்தையின் பொறுமையும் பூனையின் கருணையும் குதிரையின் தைரியத்தையும் இவற்றை நம் வாழ் வாழ்வில் கொண்டு வருவோமாக. அல்லாஹ் நமக்கு அதுக்காக தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.